பண்ணைக்கோழி கறியை விட நாட்டுக்கோழி கறி வந்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி மசாலா சேர்த்து குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா அருமையாக பஞ்சு போல் நம்மளுடைய நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது கோழிக்கறி குழம்பு பண்ணுறதுக்காக குக்கரில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த கோழி குழம்பு வச்சோம்னா நல்லா ருசியாக இருக்கும். தண்ணி போல் நீர்த்து போகாமல் இருக்கும். இப்போது வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இது போல் நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ அளவுக்கு வந்து கோழி எடுத்திருந்தேன் இல்லையா, அதுக்கு நாலு தக்காளி பழம் சேருங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நல்லா புளிச்சுக்கிட்டு. இப்போ தக்காளி பழத்தை ரொம்ப போட்டெல்லாம் மையாக வதக்க வேண்டாம். தக்காளி பழம் சேர்த்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க நாட்டுக்கோழி கறியை வந்து சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து சட்டியிலெல்லாம் போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். குக்கரில் ஒரே ஒரு விசில் இட்டிங்கன்னா நல்லா பஞ்சு போல் வெந்து வரும். இப்போ தக்காளி கூட கோழிக்கறியை வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா மசாலா சேர்த்து வதக்கி விடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கறி குழம்பு மசாலா நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கங்க. இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக காரமான மிளகாய்த்தூள் இதில் வந்து சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்க்கணும். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வர்ற வரையும் நல்லா சிம்லையும் ஹைலையும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா கிண்டி விட்டு இதை வந்து நல்லா எண்ணெய் பிரிய விடணும். அப்போ தான் அதில் உள்ள கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்க்கணும், அதுக்கப்புறம் ஒரு மசாலா சேர்க்கணும். அதனால் தண்ணியை கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு விசில் விடுங்க. நல்லா சாஃப்டாக அதில் உள்ள எலும்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நாட்டுக்கோழியோடைய எலும்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் கண்டிப்பாக குக்கரில் வச்சு வேக விடுங்க. ஒரே ஒரு விசில் விட்டாச்சு பாருங்கள், நல்லா எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வேகணும். கோழிக்கறி வந்து உடஞ்சி போகக்கூடாது. ஒரு விசில் விட்டு மூணு நிமிஷம் மட்டும் தம்மில் வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணிடுங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வரும். கறியும் பாருங்கள், ஒன்று கூட உடையலை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை முடி அளவுக்கு வந்து தேங்காயை நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். தேங்காயில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை, வெறும் தேங்காய் தான்.
தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் இது போல் நல்லா கிண்டி விட்டு இதை வந்து நல்லா மளமளன்னு கொதிக்க விடணும். இதுக்கு இடையில மசாலா வந்து பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம். இதை வந்து நல்லா தேங்காய் அரைச்ச மிக்சியிலே போட்டு நல்லா மையாட்டம் அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மையாட்டம் அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக இந்த மசாலாவை சேர்க்கணும். கடைசியாக மசாலாவை சேர்த்துட்டு அதில் வந்து மிக்சி ஜார் அலசிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா மள மளன்னு கொதிக்க விடுங்க. கடைசியாக இதில் வந்து மல்லித்தூள் சேர்க்கணும். கடைசியாக மல்லித்தூள் சேர்க்குறது தான் இந்த குழம்புக்கு ரொம்ப ரொம்ப வாசனை கொடுக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கிண்டி விட்டு சிம்மில் வச்சே கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இதை வந்து உடனே சூடாக சாப்பிட்றத விட ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி பக்குவத்தில் குழம்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க. குழம்பு நல்லா திக்காக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பக்குவத்தில் மசாலா சேர்த்து இந்த நாட்டுக்கோழி குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.